வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
Praise Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இதுவரை கிருபையாய் பாதுகாத்த தேவன் இனிமேலும் பாதுகாப்பார். இதுவரை தாங்கினவர் இனிமேலும் உங்களை தாங்குவார். கர்த்தர் நல்லவர். சங்கீதம் எண்பத்தி நான்கு நான்காவது வசனம். எண்பத்தி நான்காவது சங்கீதத்தின் நான்காவது வசனம். உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை. உம்முடைய வீட்டிலே வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். எப்பொழுதும் அவரை துதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் அதிகமாய் தேவ சமூகத்தில் இருப்பதையே விரும்புவார்கள். தேவனுடைய ஆலயத்திலே தங்கியிருப்பதையே நாடுவார்கள். ஆலயத்துக்கு வர அதிகமான விருப்பம் உள்ளவர்கள் யார் என்று கேட்டால் தேவனை அதிகம் துதிக்க அல்லது மகிமைப்படுத்த விரும்புகிறவர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து எடுத்துக்கொள்ளப்படும் போது தம்முடைய இரண்டு கரங்களை உயர்த்தி சீஷர்களை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கும் போது இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டார். சீஷர்கள் உடனே என்ன செய்தார்கள் தெரியுமா? தேவாலயத்திலே வந்து சந்தோஷத்தோடு தேவாலயத்திலே வந்து நாள்தோறும் தேவனை துதித்து கொண்டிருந்தார்கள், மகிமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள் என்று லூக்கா சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்திலே நம்மால் பார்க்க முடியும். தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றவர்கள், நன்றி உள்ளவர்களாய் இருக்க விரும்புகிறவர்கள் தேவ சமூகத்தில் எப்பொழுதும் வாசம் பண்ணுவார்கள். அவர்கள் தேவனை துதித்து கொண்டிருப்பார்கள். அது மாத்திரமல்ல, எசேக்கியா ராஜா சொல்லுகிறார், ஏசாயா முப்பத்தி எட்டாவது அதிகாரத்தின் இருபதாவது வசனத்துல, கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவனாலெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதுகிறார். தேவனுடைய ரட்சிப்பை பெற்றவர்கள், மீட்பை பெற்றவர்கள் தேவனை தேவாலயத்திலே வந்து துதிப்பார்கள். எப்பொழுது? வாரம் ஒரு முறையா? இல்லை, எங்கள் ஜீவ நாட்கள் எல்லாம்.
ரட்சிக்கப்பட்டவர்கள் துதிப்பார்கள். தேவ சமூகத்திலே வந்து தங்கி தேவனை மகிமைப்படுத்துவார்கள். தரித்திருந்து தேவனை துதிப்பார்கள். தாவீது நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தின் ஏழாவது வசனத்திலே சொல்லுகிறார், உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கும். என்ன இதன் அர்த்தம்? கட்டப்பட்டிருக்கிறவனுக்கு துதிக்க முடியாது, நெருக்கத்துக்குள்ள இருக்கிறவனுக்கு துதிக்க முடியாது. அப்ப துதிக்கணும்னா விடுதலை வேணும், மீட்பு வேணும், ரட்சிப்பு வேணும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? இதே தாவீது தான் முப்பத்தி நான்காவது சங்கீதத்திலே சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று. இப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் தாவீது சொல்லுகிறார், உம்முடைய நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கி விடும் என்று. என்ன இதன் அர்த்தம்? கட்டப்பட்டிருக்கிறவனுக்கு துதிக்க முடியாது, ரட்சிக்கப்பட்டவனுக்கு துதிக்க முடியும். தேவன் நம்மை கிருபையா ரட்சித்திருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறவாதிருப்போம். ரட்சிக்கப்பட்டவர்கள், எசேக்கியா சொல்றார், கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், எனவே என் ஜீவ நாட்கள் எல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் என் கீதவாத்தியங்களை வாசித்து பாடுவோம். கீதவாத்தியங்களை வாசித்து கர்த்தர் கொடுத்த தாலந்தை கர்த்தருக்காய் பயன்படுத்தி, கர்த்தர் கொடுத்த கிருபைகளை கர்த்தரை துதிப்பதற்காகவே பயன்படுத்தி, தேவனை பிரியப்படுத்தி தேவனை மகிமைப்படுத்தி வாழ்வேன் என்று எசேக்கியா அழகா எழுதி வைத்திருக்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்னைக்கு தேவாலயத்திலே வர விருப்பம் இருக்கிறதா? ஆமா, இன்னைக்கு சர்ச்சுக்கு போறதுனாலே இன்னைக்கு அநேகருக்கு வேதனையா இருக்கிறது. அநேகர் மறக்கிறார்கள், தேவன் ரட்சித்ததை, ரட்சிக்க வந்ததை மறக்கிறார்கள். உடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் தேவனை துதித்து கொண்டிருப்பார்கள். இந்த அனுபவம் நமக்கு தேவை. இதற்காகவே தேவன் நம்மை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதை மறவாதபடி வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தேவனே, இரக்கமுள்ள பிதாவே, எப்பொழுதும் உம்மை துதிக்கிறவர்களா எங்களை மாற்றுவீராக. அதற்காக நாங்கள் உம்முடைய வீட்டிலே வாசமாயிருக்க, உம்முடைய சமூகத்திலே தங்கியிருக்க, தரித்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.